பிரதீபா ரவீந்திரன் அவர்கள் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியின் ஊடாக இன்று வவுனியா ஆச்சிபுரம் பகுதியில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. பிரதீபா ரவீந்திரன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளை இந்த வழியில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இரண்டு உணவுகள் கடந்த காலங்களில் வழங்கப்பட்டிருந்தது. இது மூன்றாவது உணவாக உணவாக பதிவு பெற்றுள்ளது. அவர்கள் வழங்கிய முப்பதாயிரம் ரூபாயில் இந்த மூன்றாவது உணவு இங்கே வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அன்னதானத்தை இன்று வழங்கி இந்த மக்களுடைய பசியை போக்காட்டி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்த பிரதீபா ரவீந்திரன் அவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் எதிரி இணையமும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வது. நன்றி அக்கா.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழு.